ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீர்கள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வாழ்வில் வளம் சேர்க்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதன் சிறப்புகள், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவாளாக இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்வில் வளம் சேர்க்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் இன்று வெள்ளிக்கிழமை பதிமூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் முதல் தேதி காலை ஆறு நாற்பத்தைந்து மணியில் இருந்து கடுமையான கஷ்டம், கொடுமையான வாழ்க்கை, பெரும் நஷ்டம், கடன். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று கொடிமர நமஸ்காரம் செய்து இருபத்தி ஏழு பூக்களை கையில் வைத்துக்கொண்டு இருபத்தி ஏழு முறை பிரகார வலம் வாருங்கள். ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு பூவை கொடிமரத்திற்கு முன் வையுங்கள். இருபத்தி ஏழு சுற்று முடிந்த பின்பு மீண்டும் கொடிமர நமஸ்காரம் செய்யுங்கள். பின்பு தாயாரையும் பெருமாளையும் வழிபட்டு தங்களின் பிரார்த்தனைகளை மனமுருகி சொல்லுங்கள். தங்களின் நியாயமான கோரிக்கை எதுவானாலும் அடுத்த மூன்று விஷ்ணுபதி காலம் முடிவடைவதற்குள் நிறைவேறியே தீரும். விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்றால் என்ன? சூரியன் தனது பயணத்தில் ஸ்திர ராசிகளில் நுழையும் நேரமே விஷ்ணுபதி ஆகும். இந்த ராசிகள் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் மற்றும் கும்பம். புராண பின்னணி: நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யனை வதம் செய்த மகாவிஷ்ணு மகாலட்சுமி தாயாரால் சாந்தமடைந்து லட்சுமி நரசிம்மராக அருள்பாலித்த புனித நேரமே இது. இந்த நேரத்தில் வைகுண்டத்தின் கதவுகள் திறந்திருப்பதாக நம்பப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான முக்கிய தேதிகள்: மாசி பிப்ரவரி பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, வைகாசி மே பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஆவணி ஆகஸ்ட் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, கார்த்திகை நவம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தமிழ் மாத கணக்கின்படி வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி மாதங்களில் முதல் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. பனிரெண்டு தமிழ் மாதங்களில் சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை ஆகியவை பிரம்மாவுக்கு உரியவை. மாசி, வைகாசி, ஆவணி, கார்த்திகை ஆகியவை மகாவிஷ்ணுவுக்கு உரியவை. பங்குனி, ஆனி, புரட்டாசி, மார்கழி ஆகியவை சிவனுக்குரியவை. சிவனுக்குரிய மாதங்கள் பிறக்கும் நேரம் ஷடசீதி புண்ணிய காலம். ஷடாங்கன் என்றால் சிவபெருமானை குறிக்கும். விஷ்ணுவுக்குரிய மாதங்கள் பிறக்கும் நேரம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். பிரம்மாவுக்குரிய சித்திரை, ஐப்பசி, ஆடி, தை மாதம் பிறக்கும் காலங்கள் விஷு புண்ணிய காலம் எனப்படும். பொதுவாக திதிகளில் சிறந்ததான ஏகாதசி திதியை மகாவிஷ்ணுவிற்கு மிகவும் உகந்ததாக சாஸ்திரம் கூறுகிறது.
ஏகாதசி அன்று ஒருவன் புரியும் பூஜைகளும் அனுஷ்டிக்கும் விரத முறையும் அனைத்திலும் சிறந்த பலன் தருவதாகவும் கூறுவர். ஏகாதசியை விடவும் மிகவும் சிறந்த பலனை தர வல்லது விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆகும். மகாவிஷ்ணுவின் அருளும் கருணையும் மிகவும் அதிகமாகவும் பூரணமாகவும் துலங்கும் அரிதான நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. ஒவ்வொரு வருடமும் நான்கு விஷ்ணுபதி புண்ணிய காலங்கள் வருவது உண்டு. தமிழ் மாத கணக்கின்படி வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி மாதங்களில் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. அன்றைய தினத்தில் இரவு ஒன்று முப்பது மணியிலிருந்து காலை பத்து மணிக்குள் இந்த புண்ணிய காலம் நேரம் வருகிறது. இந்த புண்ணிய காலத்தில் நாம் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் மனதார வழிபட்டு நமது எல்லா தேவைகளையும் வேண்டுதல்களையும் கூறி பிரார்த்தனை புரியலாம். ஸ்ரீ விஷ்ணு மற்றும் ஸ்ரீதேவியினுடைய துதிகளை கூறி நமது சக்திக்கு இயன்ற பூஜைகளை குறைவர செய்யலாம். முறைப்படி பூஜை செய்ய தெரிந்தவர்கள் அவ்விதம் செய்யலாம். அருகிலுள்ள விஷ்ணு ஆலயத்திற்கு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் சென்று வழிபடலாம். துளசி பூஜை, கோபூஜை மற்றும் ஸ்ரீதேவிக்கு பிரீத்தியை தரக்கூடிய காரியங்களை எல்லாம் சக்திக்கு தகுந்தவாறு செய்யலாம். அதே போன்று அன்றைய தினத்திலே விரத நாட்களில் செய்யக்கூடாத செயல்களை தவிர்ப்பது நன்று. ஒருவர் ஒருமுறை இந்த விஷ்ணுபதி புண்ணியகால விரதத்தை அனுஷ்டிப்பது பல ஏகாதசி விரதங்களை அனுஷ்டிப்பதற்கு சமம் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே அரிதான இந்த வாய்ப்பினை தவறவிடாமல் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதன் மூலம் உலகாதாயமான தேவைகளையும் மகிழ்ச்சியான மற்றும் செல்வ செழிப்பு மிக்க வளமான வாழ்வினையும் பெற முடியும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மேலும் நமது அகவளர்ச்சி, ஆனந்தம், ஆன்மீக முன்னேற்றம், மன அமைதி மற்றும் மோட்சத்தையும் தரவல்லது இந்த புண்ணிய காலம் ஆகும். எல்லோரும் இந்த புண்ணிய காலத்தை முழுமையாக கடைபிடித்து ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனின் பரிபூரண அருளை பெறுவோம். இந்த சிறப்பு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.